Hi friends, இன்றைக்கி நம்ம பார்ட் டூ மனித உடலியல் நோய்கள் மற்றும் ஊட்டச்சத்து அது ரிலேட்டடான வீடியோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், சுவாசத்தை கட்டுப்படுத்துவது மற்றும் வாந்தி வருதல், இதய துடிப்பு, செரிமானம், தூக்கம், தகவல்களை பரிமாற்றுதல், குருதி அழுத்தம் போன்ற செயல்கள் எதுனா முகுளம். சுவாசத்தை கட்டுப்படுத்துவது, வாந்தி வருதல், இதய துடிப்பு, செரிமானம், தூக்கம், தகவல்களை பரிமாற்றுதல், குருதி அழுத்தம் போன்ற செய்கைகளை செய்வது முகுளம். செகண்ட் கொஷின், பலவீனமான மற்றும் எளிதில் வளையக்கூடிய எலும்புகள் எந்த நோயின் அறிகுறி? ரிக்கெட்ஸ். விட்டமின் டி, சரிங்களா? விட்டமின் விட்டமின் டி அதாவது பலவீனமான மற்றும் எளிதில் வளையக்கூடிய எலும்புகள் எந்த நோயின் அறிகுறினா ரிக்கெட்ஸ். மூன்றாவது கொஷின், டேஷ் யூரிக் அமிலத்துடன் இணைந்து சிறுநீர் கற்களை உருவாக்குகிறது. Calcium oxalate. ரொம்ப முக்கியமான கொஷின். கால்சியம் ஆக்சலேட் யூரிக் அமிலத்துடன் இணைந்து சிறுநீர் கற்களை, அதாவது நம்ம கிட்னி ஸ்டோன் சொல்லுவாங்கள்ல, அதை வந்து ஃபார்ம் பண்ணுறது எதுனா கால்சியம் ஆக்சலேட்டுடன் யூரிக் அமிலம், சரிங்களா? கால்சியம் ஆக்சலேட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபோர்த்து கொஷின், இரத்த சிவப்பணு இடுகாடு அல்லது கல்லறை என மண்ணீரலை சொல்லுவோம், சரிங்களா? இரத்த சிவப்பணு இடுகாடு அல்லது கல்லறை என மண்ணீரல், சரிங்களா? அடுத்தது லாஸ்ட் கொஷின், அஞ்சாவது கொஷின் பாருங்கள். பாதுகாக்கும் உணவுகள் என அழைக்கப்படுவது. அதாவது சிம்பிளாக இருக்கும் கொஷின், அங்கே தான் நமக்கு வந்து ஆன்சர் தெரியாமல் இருக்கும். பாதுகாக்கும் உணவுகள் என அழைக்கப்படுவது வைட்டமின்கள். மொத்த வைட்டமின்கள் ஆறு, ஏபிசிடிஇகே. அப்போ பியின் வகைகள் மட்டும் பார்த்தீங்கன்னா எட்டு வகைகள் இருக்குது. என்னென்ன? B one, B two, B three, B five, B six, B seven, B nine, B twelve, சரிங்களா? இதெல்லாம் அடுத்தடுத்து என்னென்ன அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அஞ்சு கொஷின் ரொம்ப முக்கியமான கொஷின், மனித உடலியல் நோய்கள் மற்றும் ஊட்டச்சத்து. Thank you friends. அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். Thank you.